அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி விரத முறைகள் கடைபிடிப்பவர்களுக்கான ஒரு பதிவு தான். புரட்டாசி விரதம் கடைபிடிக்கிறவங்களா நீங்கள்? அப்போ கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டினுடைய நாற்பது மகிமைகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசியில் கண்டிப்பாக என்னென்ன முறைகளை எல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசியில் பெருமாளுக்கு உகந்த வழிபாட்டு முறைகளில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாற்பது குறிப்புகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பு நம்பர் ஒன், புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு வந்து மிகவும் பழமையான வழிபாடு. அதனால் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தளிகை போட்டு புரட்டாசியில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பு நம்பர் ரெண்டு, ஜாதக அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா சனி புதன் திசை நடப்பவர்கள் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறதன் மூலமாக தடைகள் அனைத்தும் நீங்கி பாவங்கள் நீங்கி புண்ணியம் அதிகமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். குறிப்பு மூன்று, புரட்டாசி மாதத்தில் இறைவனுடைய திருவிழாக்கள் பார்த்திங்கன்னா பல அதிகமாக நடக்கும். முக்கியமாக திருப்பதியில் பார்த்திங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கிறது விசேஷம். அதனால் பல பெருமாள் கோவிலில் பார்த்திங்கன்னா வருடாந்திர திருவிழாக்களும் நடக்கும். கண்டிப்பாக அந்த திருவிழாக்களில் போயிட்டு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து குறிப்பு நம்பர் நான்கு, திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்கள் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி திருவாராதனை காமிக்கிறது மூலமாக நம்ம வந்து பரிபூர்ணமாக பார்த்திங்கன்னா பெருமாளுடைய அருளை நம்மளால் பெற முடியும். குறிப்பு ஐந்து, புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளாக தான் திருமாலை நம்ம இந்த நாளில் வணங்குறோம். அதனால் சனி கேடு பலனிலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காக பெருமாள் வழிபாட்டை இந்த மாதத்தில் செய்கிறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்தவித சனி தொல்லைகளும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பு நம்பர் ஆறு, புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கையை நம்மளால் பெற முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்து மத மரபின்படி இது ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அதனால் முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பு நம்பர் ஏழு, விஷ்ணுவின் அருள் பெற உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நெற்றியில் பார்த்திங்கன்னா ராமம் திலகம் இட்டு கோவிந்தா கோவிந்தா என்று நம்ம இந்த பாடலை சொல்லி நம்ம பூஜை செய்கிறது பார்த்திங்கன்னா மேலும் சிறப்பு. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பு நம்பர் எட்டு, புரட்டாசி மாதத்தில் யமனின் கோரை பற்களால் ஒன்றாக அக்னி புராணம் கூறப்படுது. யமபயம் நீங்கும், துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா காந்தல் கடவுளான விஷ்ணுவை வணங்குறதன் மூலமாக எந்தவித யமபயமும் இருக்காது அப்படின்னு நம்பப்படுது. அதனால் புராண கூற்றுப்படி பார்த்திங்கன்னா யமன் பயத்திலிருந்து நம்ம நீங்கிறதுக்கு மகாவிஷ்ணுவனுடைய அருள் பெற மகாவிஷ்ணுவை வந்து வழிபடுறது ரொம்ப சிறந்தது. குறிப்பு நம்பர் ஒன்பது, இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, யார்கிட்ட இருந்தும் கடன் வாங்கவும் கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா தர்மம் நிறைய வந்து இந்த நாட்களில் செய்கிறது ரொம்ப சிறந்தது. அதனால் புரட்டாசி சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதங்களில் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பு பத்து, காகத்திற்கு அன்று ஆலை இலையில் எள் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். குறிப்பு பதினொன்று, புரட்டாசி சனிக்கிழமை அன்று சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். குறிப்பு பன்னிரெண்டு, புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வர்ற விரதங்களில் புண்ணிய பலன் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ஜேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் போன்ற இந்த மாதிரி விசேஷமான விரத முறைகளை நம்ம கடைபிடிக்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். குறிப்பு பதிமூன்று, புரட்டாசி சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு நாளில் சிலர் திருப்பதிக்கு சென்று காணிக்கை வழங்கி வர்றது ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க அந்த வருடம் முழுவதும் பார்த்திங்கன்னா உண்டியலில் பார்த்திங்கன்னா பணம் சேமித்து வைப்பாங்க. அதை கரெக்டாக புரட்டாசி மாதத்தில் வர்ற ஏதாவது ஒரு சனிக்கிழமைகளில் திருப்பதிக்கு சென்று அந்த காணிக்கையை செலுத்தி வர்றது வழக்கம். இதுவரைக்கும் இந்த பழக்கம் இல்லாதவர்கள் இனிமேல் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு உண்டியல் வாங்கி பெருமாளை நினைத்து நம்ம பணம் சேமித்து அதை பார்த்திங்கன்னா அடுத்த புரட்டாசி மாதத்தில் நம்ம திருப்பதிக்கு சென்று அந்த காணிக்கையை செலுத்தலாம். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்காது, கடன் பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்ற பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. குறிப்பு பதினான்கு, புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கும், வளமான வாழ்வு கிட்டும் அப்படிங்கிறது இந்து மதத்தினுடைய பெரிய மரபாக சொல்லப்படுது. பணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்ற லட்சுமி தாயாரை நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் நம்ம வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த வித கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. குறிப்பு பதினைந்து, புரட்டாசிகள் தான் சூரிய பகவானின் இச்சா சக்தியாகிய உஷா தேவியிடம் சூரியன் புத்திரனாக இச்சையின் வடிவமாக சனீஸ்வரன் தோன்றினான் என்பது புராணம். இதனால் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் இந்த வழிபாடு நம்ம செய்கிறதன் மூலமாக ரொம்ப விசேஷமாக வந்து கருதப்படுது. குறிப்பு பதினாறு, புரட்டாசியில் இருக்கும் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா அது பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையும் அடங்கியிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா பித்ருக்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. மகாலய அப்படின்னு சொல்லப்படுற அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடு மேற்கொள்ளலாம். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரியையும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு. குறிப்பு பதினேழு, பெருமாளின் அம்சமாக கருதப்படுற புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் அமர்வதால் புரட்டாசி மாதத்தில்தான். அதனால் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். புதனுக்கு நட்பு கிரகணம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுது.
குறிப்பு பதினெட்டு. புரட்டாசி மாதம் திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினமும், அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்ததும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான். அதனால தான் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக கருதப்படுது. இதன் காரணமாக சனி பகவானால் ஏற்படுற கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளாக திருமாலை வணங்கி நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாக இந்த புரட்டாசியில் பார்த்திங்கன்னா சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடிக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் இவ்வளோ சிறப்புமிக்க மாதமாக இருக்குது. குறிப்பு பத்தொன்பது. புரட்டாசி மாதத்தில் ஒரு நாள் கூட மனிதர்கள் உபயோகப்படுத்த முடியாமல் அல்லது உபயோகப்படுத்தக்கூடாத நாளாக இருக்கும். விரதத்திற்கு மட்டுமே இந்த புரட்டாசி மாதம் ஏற்ற மாதமாக இருக்கும். குறிப்பு இருபது. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை போடுவது வழக்கம். முடியாதவர்கள் ஒன்றாவது ஐந்தாவது சனிக்கிழமைகளில் போடுவது வழக்கம். பெருமாள் பார்த்திங்கன்னா பாயாச பிரியர் என்பதனால் நம்ம செய்யப்படும் இந்த தளிகை முறைகளில் கண்டிப்பாக நைவேத்தியமாக பாயாசம் இருக்குமாறு பார்ப்பது ரொம்ப சிறப்பு. குறிப்பு இருபத்தி ஒன்று. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்று உண்ணா நோன்பு இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்தது. இதன் மூலமாக நம்மளுக்கு வளமான வாழ்வு கிடைக்கும். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமிக்கு சம்புகாஷ்டமி என்று பெயர் இருக்குது. அதனால் அன்னைக்கு தயிர் மட்டும் அருந்தி சிவபூஜை செய்கிறதன் மூலமாக சகல சௌபாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. குறிப்பு இருபத்தி ரெண்டு. புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் சித்தி விநாயகர் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. குறிப்பு இருபத்தி மூன்று. புரட்டாசி மாதம் எந்த விரதம் இருந்தாலும் செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இது மாதிரி மூன்றும் குறைவின்றி கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாக கருதப்படுது. குறிப்பு இருபத்தி நான்கு. புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி தினம் முதல் ஓராண்டு விநாயகருக்கு அருகம்புல் சார்த்தி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலம் உடல் வலிமை அதிகரிக்கும். குறிப்பு இருபத்தி ஐந்து. புரட்டாசி சனிக்கிழமை அன்று நாம் பெருமாளை வழிபடும் பொழுது திருவெங்கடமலையில் வாசம் செய்யும் சீனிவாச பெருமாளை நமஸ்காரம், அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே, வேண்டும் வரங்கள் எல்லாம் வழங்குபவரே, மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே நமஸ்காரம், மகாலட்சுமி வசிக்கும் அழகான மார்பை உடையவரே, துதிப்போர் அனைவருக்கும் கற்பக விருட்சகம் போல் நன்மைகளை பொழிபவரே சீனிவாசா நமக்கு நமஸ்காரம் என்று மனம் உருக சொல்லி வழிபாடு செய்கிறதன் மூலமாக இந்த துதியை சொல்ல சொல்ல சகல நன்மைகளும் சகல செல்வங்களும் நமக்கு வந்து சேரும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. குறிப்பு இருபத்தி ஆறு. புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா துளசி மாட வழிபாடு மிக அவசியமானது. துளசி மாடத்திற்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த துளசி இலைகளுக்கு பார்த்திங்கன்னா பூஜை செய்கிறது அவசியம். முன்னாடி தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யணும். தீபம் பார்த்திங்கன்னா அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு.
குறிப்பு இருபத்தி ஏழு, சென்னை மட்டும் இல்லாமல் பல மாவட்டங்கள்ல இருந்து பார்த்திங்கன்னா திருப்பதி திருமலைக்கு புனித பாத யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்தபடி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுடைய எண்ணிக்கை பல ஆயிரமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறவர்கள் கண்டிப்பாக பாத யாத்திரை மேற்கொள்பவர்களாக இருந்தால் புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பாத யாத்திரை சென்று மகாவிஷ்ணுவினுடைய அருளை பெறுவது அவசியம். குறிப்பு இருபத்தி எட்டு, புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு நான்கு வண்ணங்களில் ஆடையை அணிவித்து ஆபரணங்கள் அணிவித்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கும் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியங்கள் எல்லாம் படைத்து இளநீர் படைக்க வேண்டும். இந்த பூஜையை வந்து குடும்பத்துடன் சேர்ந்து நம்ம வழிபடுவதன் மூலமாக பார்த்திங்கன்னா செல்வங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. குறிப்பு இருபத்தி ஒன்பது, புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் குலதெய்வத்துடைய பூரண அருள் கிடைக்கும். குறிப்பு முப்பது, புரட்டாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் பார்த்திங்கன்னா விநாயகரை நினைச்சு விரதமிருந்து வழிபடுறதன் மூலமாக சுபபோக வாழ்வு நமக்கு கிடைக்கும். குறிப்பு முப்பத்தி ஒன்று, கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்திக்கடன்கள் செலுத்த புரட்டாசி மாதம் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு மொட்டை எடுக்கிறது, முக்கியமான காணிக்கை நெய் நேர்த்திக்கடன்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பு முப்பத்தி இரண்டு, ஸ்ரீரங்கம் திருத்தலங்களில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் ஸ்ரீரங்க நாச்சியார் தாயார் சன்னதியில் நவராத்திரி விழா வந்து நடைபெறும். அந்த நவராத்திரியில் போய் நம்ம வழிபாட்டில் மேற்கொண்டு நம்ம பூஜை செய்கிறது இன்னும் சிறப்பு. குறிப்பு முப்பத்தி மூன்று, தென்மேற்கு திசை கன்னிமூலை என்று கூறப்படுறதுனால கோயிலில் இருக்கிற கன்னிமூலையில் எழுந்தருளிருக்கும் விநாயகர் வந்து மிகவும் போற்றப்படுகிறார். இந்த புரட்டாசி மாதம் ராசி சக்கரத்தின் கன்னி மூலையில் அமர்ந்திருக்கும் விநாயகரை பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நம்ம வழிபடுவது கூடுதல் பலனை நம்மளுக்கு கொடுக்கும். குறிப்பு முப்பத்தி நான்கு, புரட்டாசி மாதத்தின் சுக்லபட்சத்தில் சதுர்த்தியில் சிவாலயங்களில் ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம பார்த்து நம்ம தரிசிக்கிறது நம்மளுக்கு மேலும் பல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். மேலும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச திதியில் பலராமன் அவதார தினமாகவும் சுக்லபட்ச துவாதசி அன்று வாமன ஜெயந்தி தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பு முப்பத்தி ஐந்து, புரட்டாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று லட்சுமியை இந்திரன் வணங்குவதாக புராணங்கள் குறிப்பிடப்படுகிறது. இதனால் பார்த்திங்கன்னா அன்று வலம்புரி சங்கிற்கு பார்த்திங்கன்னா பசும்பால் ஊற்றி மலர்கள் தூவி அலங்கரித்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். குறிப்பு முப்பத்தி ஆறு, புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் எடுத்து கங்கைக்கு எடுத்து செல்லும் விழா பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து நடத்துவாங்க. குறிப்பு முப்பத்தி ஏழு, புரட்டாசி மாதம் அதிக வழிபாடுகள் நடத்த வேண்டிய மாதமாகும். அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விசேஷங்களும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வந்து நடத்த மாட்டாங்க. புரட்டாசிக்கு வீடு கட்டும் பணியை வந்து தொடங்கினால் உடல் நலம் பாதிக்கும் என்று வாஸ்து குறிப்புகளில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு.
குறிப்பு முப்பத்தி எட்டு, புரட்டாசி மாதம் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்களில் நடத்தப்படும் யாகங்களில் கலந்துக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கி எந்த ஒரு திருஷ்டி தோஷங்களும் ஏற்படாது. அதனால் புரட்டாசி மாதத்தில் வர்ற அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலில் நடத்தப்படும் யாகங்களில் கலந்துக்கிறது மிகவும் சிறப்பு. குறிப்பு முப்பத்தி ஒன்பது, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டுமின்றி திங்கள் புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். அன்றைய வழிபாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடையும் விதத்தில் மகாலட்சுமி பூஜை செய்து வழிபாடு செய்கிறதும் சிறப்பு. குறிப்பு நாற்பது, கல்வி தடை, திருமண தடை, நோய், பணப்பிரச்சனை உள்ளவர்கள் புரட்டாசி திருவோண தினத்தன்று பெருமாளை வழிபாடு செய்கிறதன் மூலமாக சகல பிரச்சனைகளும் நீங்கி சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்றது பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டினுடைய நாற்பது மகிமைகள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக புரட்டாசி விரதம் மேற்கொள்கிறவங்களுக்கு இந்த நாற்பது மகிமைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதில் கொடுக்கப்பட்டிருக்க குறிப்புகளை பயன்படுத்தி இந்த நாற்பது வகையான குறிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வழிபாடை வந்து தொடர்ந்து செய்கிறதன் மூலமாக இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய பூரண அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். புரட்டாசியில் பெருமாளுக்கு உகந்த வழிபாடு பற்றிய குறிப்புகளான நாற்பது குறிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு my sweet mom vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.